ஏன் சாப்பிட்டுக்கிட்டே பாருங்கண்ணா. நீங்கள் சாப்பிடுங்க, பசிக்கும்ல. இப்போ நான் உங்கள் லைவாக பார்க்க வேண்டும் அப்படி சொல்லலையே நான். போய் சாப்பிடுங்க, சோறு முக்கியம். உதயகுமார் சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க சிவசங்கரி சிஸ்டர். செட்டிங்ஸ் பூரா மாறி இருக்கு வனிதா சிஸ்டர், என்னன்னு தெரியல. எல்லாமே மாறி இருக்கு. யாருக்கும் வந்து கமெண்ட் போட முடியலை, கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது ஷார்ட்ஸுக்கு. என்ன ஆச்சுன்னு தெரில. நன்றி உதயகுமார் சொல்லியிருக்காங்க. வணக்கம் நிலவின் மேகம் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. தாய் தந்தை துணை சின்னப்பன் பிரதர், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? உதயகுமார் அண்ணா மட்டும்தான் சொல்லியிருக்காரு சாப்பிட்டேன்னு. நன்றி சின்னப்பன் சகோ, நன்றி நன்றி. தெரியல, என்னமோ தெரியல நடந்திருக்கிற லைவ்ல. சோறு தான் முக்கியம் பிகிலு. ஆமாம், கண்டிப்பாக சோறு தான் முக்கியம். சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் பார்த்துக்கலாம் லைவை. தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நிலா. பார்த்துக்குங்க எல்லாரும். சிவசங்கரி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சோறு தான் முக்கியம், கண்டிப்பாக சோறு தான் முக்கியம். இன்னும் சாப்பிடலே ராஜி சிஸ்டர். டைம் என்னாச்சு? நாங்கள் சீக்கிரமே சாப்பிட்டோம். என்ன கரண்ட் எப்போ போகும்னு சொல்ல முடியாது. நேற்று 6 மணிக்கு போனது இன்றைக்கி தான் வந்துச்சு. அதனால நாங்கள் சீக்கிரமே சாப்பிட்டோம். மாரிப்பிரியா சிஸ்டர் வருக, வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா மாரிப்பிரியா? இருட்டா இருக்கேன்னு பயப்படாதீங்க, நான் இருக்கேன். பயப்படாமல் மெசேஜ் பண்ணுங்க. அது நிலவா? நான் உங்கள் முகம் என்று நினைத்தேன் அல்லவா? ஆஹா, என்ன ஒரு வில்லத்தனம். ஓகே, விடைபெறுகிறேன். Good night. அண்ணா பார்த்தீங்களா அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்க? அலர்ட் வித் மீ அண்ணா. அந்த வந்து நிலவா உங்கள் முகம் என்று நினைத்தேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன ஒரு கலாய். உதயகுமார் அண்ணா பாய் சொல்லிட்டாங்க, கோவமாக போகிறாங்க போல. சரி ஓகே, குட் நைட் அண்ணா. மறக்காமல் லைக் போட வந்தீங்களே, நன்றி. தூங்குங்க, ரொம்ப அசதியாக இருக்கும். எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? வித்தியாசமாக இருக்குது எல்லாமே, என்னன்னு தெரியல. ஆப்ஷன்லாம் வித்தியாசமாக இருக்குது லைவில். புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்களா என்ன, எனக்கே புரியல.
நான் போக மாட்டேன் சிஸ்டர். நீங்கள் தான் என்னை திட்டி போட்டீங்களே. நான் எப்பங்கன்னா திட்டினேன்? உங்கள் லைவுக்கு வந்தேன். நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் ஒரே மெசேஜில் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவீங்க, சொல்லிட்டு போயிடுவீங்க. அடுத்ததுக்கு காத்திருக்க மாட்டீங்க என் பதிலுக்குன்னு சொன்னேன். சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசுனேனா இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் அடுத்த லைவ் போட்டால் 2 மணி நேரம்னாலும் வந்து சப்போர்ட் பண்ணுவேன்னு நீங்கள் சொன்னீங்க. நான் இல்லை வேணாம், டைம் இருந்தால் வாங்கண்ணான்னு சொன்னேன். ஹாய் உதய் அண்ணா. அப்போ வந்து சைலண்ட் வாட்ச் போல் வனிதா சிஸ்டர் பேச மாட்டேங்கிறாங்க. உதயண்ணாலாம் கிளம்பிட்டாரு. கொசு வேற கடிக்குது. ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Hi alert. நான் பேசுறது கேட்கலையா வனிதா சிஸ்டர்? மாலாக்கா சொல்லுங்கள் மாலாக்கா. கிளம்பிட்டீங்களா? ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தீங்களா? ரிட்டன் புக்கிங் டிக்கெட்டா? பெர்த்து கம்பார்ட்மெண்ட்டா? நான் பாவம் சிஸ்டர். ஆமாம், கண்டிப்பாக பாவம். எல்லார் மேலேயும் அன்பாக பேசுகிறீங்களா, அதனால பாவம். ஹாய் சங்கரி சிஸ்டர். என்னது வனிதா சிஸ்டர் எல்லாம் போனதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. அன்பு இல்லம், நான் நலம், நீங்கள் நலமா? அவங்க சென்னையில் இருக்காங்க. உங்கள் பேர் தான் என்னன்னா? அலர்ட் வித் மீன்னு ஒரு பேர் இருக்காது, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல. உங்கள் பேர் விவசாயி குரூப்பில் இருக்கும்போது உங்கள் பேர் ஞாபகம் இருந்துச்சு, மறந்துட்டேன். சொல்லுங்கள், உங்களது பெயர் என்ன? Fine alert. ரொம்ப அலர்ட்டாக இருப்பார் போல, அதான் அலர்ட் வித் மீ. என்ன வனிதா சிஸ்டர் பேச மாட்டேங்கிறாங்க? சைலண்ட் வாட்சா என்ன ஏது ஒன்றும் தெரியலையே.